அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரியை தரிசிக்க பல்லாயிரக்கணக்கான குடும்பத்தினர் தங்களுடைய குலதெய்வமாக இந்த அம்மனை போற்றி வழிபடுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும் கணவனை பிரிந்து வாழக்கூடிய பெண்கள் இந்த மேல்மலையனூரில் இருக்கக்கூடிய அம்மனை வழிபட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கு உரிய பலன் கிடைக்குமா இந்த மலையனூர் அங் அங்காளம்மன் கோவில் சுமார் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உருவானது அப்படிங்கிறது மிக பெரும் சிறப்போடு இருக்குன்னு சொல்லலாம் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரிக்கு தாண்டேஸ்வரி அப்படிங்கிற நெற்றியில பூசி வந்தாங்க அப்படின்னா சகல நன்மைகளும் தேடி வரும் அப்படிங்கிறது ஐதீகம் இது மட்டும் இல்லாம இந்த மலையனூர் மண்ணில் காலடி எடுத்து வைத்தாலே போதும் கிரக தோஷங்கள் நிவர்த்தி ஆகிவிடும் அப்படிங்கிறது நம்ம முன்னோர் கூற்று இதனால தான் இன்னைக்கும் இந்த கோவிலுக்கு ஒரு முறையாவது நம்ம போய்ட்டு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க மலையனூரில் புற்று குடியேறிய அம்பிகையை ஆதி சக்தி அப்படின்னு போற்றாங்க எல்லா யுகங்களுக்கும் முன்பே இந்த தலத்துக்கு இந்த அம்மன் வந்ததாகவும் சொல்லப்படுது இப்படி மேல்மலையனூர் அம்மன் கோவில் பற்றி நிறைய தகவல்களை சொல்லிகிட்டே போகலாம் நிறைய ஆச்சரியமான விஷயங்களும் அதாவது இந்த கோவிலுடைய தல வரலாறு பிரமிக்க வைக்கக்கூடிய வகையில் இருக்கு அதற்கு ஒரு சிறு கதையும் சொல்லப்படுது இவையெல்லாம் நாம இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு மேல்மலையனூர் அம்மன் பிடிக்கும் அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு அங்காள பரமேஸ்வரி தாயை போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் வீடியோவில் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு உங்களுக்கு எவ்வளவோ விஷயங்கள் தெரிந்திருக்கலாம் ஆனால் தெரியாத சில விஷயங்களும் இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கருங்காலி மாலையை வாங்கி நம்ம பயன்படுத்தினோம் அப்படின்னா நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கிது அப்படின்னு சொல்லி நம்ம இருக்கோம் இந்த நேரத்தில் உங்களுக்கும் ஒரிஜினலான கருங்காலி மாலை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் திரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கி கொள்ளுங்கள் தற்போது நிறைய ஆஃபர் போய்ட்டுருக்கு மிஸ் பண்ணாமல் இந்த கருங்காலி மாலையை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள் நீண்ட நாட்களாக இருந்த தடை கூட விலகி உங்களுக்கு நன்மையே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் சரி மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மனை நான் பார்த்துட்ருக்குறோம் பார்த்துட்டு அதாவது மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் அப்படின்னு கேள்விப்படும் போது இந்த அமாவாசை அன்னைக்கு மட்டும் நிறைய கூட்டம் வரதான் நம்மளால பார்க்க முடியும் அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல ஏன் மக்கள் எப்படி அங்கு கூட்டம் கூட்டமாக போறாங்க அப்படின்னு பார்க்கும்போது தொடர்ந்து மூன்று அமாவாசைகள் இந்த அங்காள அம்மனை வழிபட்டோம் அப்படின்னா அவரை வழிபட்டு ஊஞ்சல் உற்சவத்தை கண்டு வ வழிபட்டோம் அப்படின்னா குழந்தை பேரு நோய் நிவர்த்தி திருமண யோகம் இது எல்லாம் வந்து சேரும் அப்படிங்கிறது தான் உண்மை இது நிறைய பேர் அனுபவ ரீதியாகவும் சொல்லியிருக்காங்க அதே போல் நீங்களும் இந்த அங்காள பரமேஸ்வரி அம்மனை வழிபட்டு இப்படி உங்களுக்கும் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க அங்காளம்மனை குலதெய்வமாக கொண்டவங்க ஆடி மாதத்தில் ஒரு நாள் சிறப்பு பூஜை செய்து வழிபட்டாங்க அப்படின்னா கூடுதல் பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் மேல்மலையனூரில் அங்காளம்மன் வடக்கு திசை நோக்கி இருந்து அருவாளித்து வராங்க இதனால அம்மனுடைய அருள் பக்தர்களுக்கு அதிகமாக கிடைக்கிறதாகவும் சொல்லப்படுது மேல்மலையனூரில் அகோர உருவத்தில் ஆவேசம் அடைந்த அங்காள பரமேஸ்வரி திருவண்ணாமலை சென்று பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி சாபம் பெற்று பிறகு மீண்டும் மலையனூர் வந்து அமர்ந்ததாகவும் தல வரலாற்றுல குறிப்பிடப்பட்டிருக்கு எனவே திருவண்ணாமலை செல்லக்கூடிய பக்தர்கள் மலையனூர் வந்து செல்வது மிகவும் நல்லது சொல்லப்படுது மலையனூர் கருவறையில விட்டு இருக்கக்கூடிய அங்காள அவள் மூதாட்டி வடிவத்துல இருக்கிறது போல தெரியுமா அதாவது தக்கனினுடைய யாகத்தை அழிக்க யாகத்தீயில் விழுந்து தன்னுடைய உடலை அழித்து கொண்ட தச்சநாயனின் அம்சமே இந்த அங்காளி என்பதால மலையனூர் மன் தளத்துல தான் பிரசாதமாக கொடுக்கறாங்க மேலும் இங்கு சென்றோம் அப்படின்னா தொடர்ந்து நாம இங்க வழிபட்டு இருந்தோம் அப்படின்னா ராகு கேது தோஷ பாதிப்புகள் கூட நம்மை நெருங்கவே நெருங்காது அப்படின்னு சொல்லுவாங்க அங்காளம்மன் ஆலயங்களில் மயான கொள்ளை நடக்கக்கூடிய நாட்களில் அம்மனுக்கு பொங்கலிட்டு பூஜை செய்து வருவது மிகவும் நல்லதாக சொல்லப்படுது இந்த அமாவாசை தினத்தன்னைக்கு ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் மேல்மலையினோர் வந்து அங்காளம்மனை தரிசித்து போகிறத நம்மளால் பார்க்க முடியும் அதாவது மயான கொள்ளை அப்படிங்கிறது ரொம்ப வெகு விமர்சையாக நடக்கக்கூடிய ஒரு திருவிழா அது மாசி மாதத்தில் நடக்கும் அடுத்து மாசி மாதத்தில் இந்த அங்காளம்மனை வழிபடுவதற்காக ஏராளமான பக்தர்களை வருவதை நம்மளால் பார்க்க முடியும் அதற்காக நிறைய பேர் காத்துக் கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் சரி இந்த மேல்மலையனூர் அங்காளம்மனுக்காக ஒரு சிறு கதை சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம் அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது யாகத்தின் போது உயிர் துறந்த பார்வதியின் உடலை சிவபெருமான் சுமந்து கொண்டு ஆக்ரோஷமாக நடனமாடி கொண்டு அங்கும் இங்கும் அலைந்து கொண்டு இருக்கிறாரு அப்போது அவருடைய கோபத்தை தணிக்க விஷ்ணுவானவர் பார்வதியுடைய உடலை பல துண்டுகளாக வெட்டி எரிந்தாராம் அப்போது அவளுடைய உடல் பாகங்கள் விழுந்த இடங்கள் தான் அனைத்துமே சக்தி பீடங்கள் அப்படின்னு நாம சொல்றோம் அப்படி நடந்த நிகழ்ச்சியில பார்வதியினுடைய வலது கை விழுந்த இடம் தான் சொல்றாங்க ஆகவேதான் பார்வதி புற்றுருவில் அங்கு வந்து தங்கினாள் என்றும் ஒரு புராண கதை இருக்கு இன்னொரு கதையின்படி ஒருமுறை தேவர்களை மிகவும் கொடுமைப்படுத்தி வந்த அசுரர்களை அழிக்க விஷ்ணு வான் பார்வதியினுடைய துணையை நாடினாராம் அப்போது புற்று உருவில் இருந்த பார்வதி அவர் வேண்டுகோளை ஏற்று ஒரு அகோர உருவான காளியாக வெளிவந்து அவருக்கு உதவி செய்து அசுரர்களை கொன்றாளாம் அதன் பிறகு அவளுடைய கோபம் தனியில ரத்த வெறி பிடித்து அலைந்தாள் அந்த அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த அம்மனை சாந்தப்படுத்த விஷ்ணு பகவான் ரதத்தில் வந்தவர் தேவியா அதில் ஏற்றி கொண்டு அந்த ரதத்தை மேல்மலையினூர்ல இருக்கக்கூடிய மயானத்துல இருந்த புற்றின் மேல விளைவிச்சாரா அதன் தன்னிலைக்கு வந்தவள் அங்கேயே புற்று வடிவில் அமர்ந்தாள் அந்த அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க அதனால் அங்காள பரமேஸ்வரிக்கு வருடாந்திர திருவிழாவின் போது கொள்ளை என்ற பெயரில் பெரிய விழாவே நடக்குது அங்கு மயானத்தில் அவளை ஆராதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம் ஒருமுறை தேவர்களை துன்புறுத்தி வந்த அரக்கர்களை சண்டேபி மற்றும் சுந்தரர் என்பவர்கள் அழிக்க பிரம்மா யாகம் ஒன்றை மேற்கொண்டாராம் அதில் இருந்து அப்சராக அப்சராகவும் வெளிவந்தாங்களாம் பார்வதி தேவியினுடைய அவதாரம் அவளுடைய அழகில் மயங்கிய அவளை அடைய அவளை பின்தொடர்ந்து கைலாசம் வர போனாராம் அப்போது பிரம்மாவிற்கு ஐந்து தலைகள் உண்டு தன்னை பின்தொடர்ந்து வந்த சிவனாரே என நினைத்தவள் அவரை கீழே விழ விழுந்து வணங்கினாளாம் தன்னை அதன் பிறகுதான் அவங்க ஏமாந்து போனது தெரிய வருது சிவபெருமானிடம் அவள் குறித்து இதை இதை பற்றி சொல்ல கோபம் கொண்ட சிவபெருமான் பிரம்மாவினுடைய ஐந்தாவது தலையை கிள்ளி எறிந்தாரா அதனால பார்வதி மிகவும் கோபம் அடைந்து பிரம்மாவினுடைய மனைவியான சரஸ்வதி பார்வதி அவ்வொரு உருவத்தை அடையுமாறு அந்த சரஸ்வதி பார்வதி மேலே கோபம் கொண்டு விடுறாங்க அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானுக்கும் தாகத்தினாலும் பசியினாலும் சுற்று ிய வேண்டும் அப்படின்னும் அவருடைய கையில் பிரம்மாவினுடைய கிள்ளி பிரம்மாவின் கில்லி எரியப்பட்ட தலை கபாலம் ஒட்டி கொண்டு இருக்குமாறும் அந்த கபாலம் அவருக்கு கிடைக்க வேண்டியது அனைத்து உணவையும் உண்டுவிடும் எனவும் சாபம்றாங்க சாப விமோசனம் பெற பார்வதி விஷ்ணுவை வேண்டாங்க அப்போது மேல்மலையனூர்ல இருக்கக்கூடிய நதிக்கரையில ஐந்து தலை நாகமாக புற்றில் இருந்தால் சிவபெருமான் அங்கு வந்து அவளுக்கு சாப விமோச்சனம் தந்து மீண்டும் மணப்பார் என்றாங்களா அதே போலவே அங்கு பார்வதி தேவி தேவி வெகு காலமாக சிவனுக்காக காத்திருக்காங்க சிவனும் பசியோடு அங்கும் இங்கும் அலைந்து கடைசியில மேல்மலையனூர்ல இருந்த நதிக்கரையை அடைகிறாங்க அகோர அகோர உருவில இருந்த பார்வதி வந்தவர் சிவன் என தெரிந்து அவருக்கு உணவு அளிக்கும்போது போது தவறி கீழே நழுவ விட சிவனுடைய கையில் ஒட்டி கொண்டிருந்த கபாலம் கீழே இறங்கி உணவை கவ்வியது இந்த தருணத்திற்காக காத்திருந்த தேவி விஸ்வரூபம் எடுத்து அந்த கபாலத்தை காலால மிதித்து சுக்குநூறாக உடைக்கிறாங்க கபாலம் உடைந்த அந்த தருணத்துல சிவபெருமான் சாப விமோசனம் பெறாரு தனக்கு சாப விமோசனம் அளித்த தேவிய சிதம்பரத்துக்கு வருமாறு அங்கும் அங்கு நான் உன்னை மணக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம் அகோர உருவில் இருந்த பார்வதி தன்னுடைய பழைய உருவை அடைய தேவர்கள் மற்றும் முனிவர்கள் அவர்களை ஒரு தேரில் ஏற்றி கொண்டு சிதம்பரத்துக்கு செல்ல அங்கு சிவபெருமானை மணக்கிறாங்க அதே நேரத்துல தான் மேல்மலையனூரில் அவளை வேண்டி துதிக்கக்கூடிய பக்தர்களுக்கு ஏற்படக்கூடிய தீமைகளை அழித்து பக்தர்களுக்கு ஏவப்படக்கூடிய பில்லு சுனியங்களை ஒழித்து அவர்கள் நலனை என்றைக்கும் காத்தருளி காத்தருளி கொண்டு இருக்கக்கூடிய தேவி இந்த மலையனூர் புற்றில் வடிவில் புற்று வடிவிலேயே இங்கே காத்து ரட்சிப்பதாகவும் ஒரு ஐதீகம் இருக்குது இப்படி பொங்கலுக்கும் ஒரு சமயம் அமையுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும் என்ன நண்பர்களே இன்னைக்கு வீடியோவில் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மனை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க நன்றி விவஸ்